நாகை மாவட்டம் கீவளூர் வட்டம் கோயில்கண்ணாப்பூர். கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கருக்கு மேலே இந்த இதே போல் தாளடி பயிர்கள் வீணாக போய் கடந்த ஒரு 5 நாட்களாக பெய்த கனமழையால் ஃபுல்லாக பயிரே தெரியல. ஒரு 1000 ஏக்கரும் ஃபுல்லாக வீணாக போயிட்டு இதுக்கு என்ன நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னே தெரியல. இது மாநில அரசு வந்து உடனே உத்தரவிட்டு வேளாண்மைத்துறை அதிகாரிகளை துரிதமாக நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வடியல.
கிட்டத்தட்ட இது எதனால் வடியலைன்னா இந்த கோவில் கண்ணாப்பூருக்கு மேலே உள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 கிராமம் தண்ணி எங்கள் பாண்டையாறில் தான் வடிஞ்சாகணும். பாண்டையாறு இது வரையிலும் ஒரு ஏடையாறில் தான் வடிஞ்சாகணும். இன்னும் இது அதுலேயும் தூர்வாரல, 5-6 வருஷமாக அது தூர்வாரல. தூர்வாரினா தான் அந்த தண்ணியே எங்களுக்கு வடியும். இப்போ வடியலை, வடிஞ்சாதான் நாங்கள் இதையும் தூர்வார் பண்ணி இப்போ தாளடி பயிரை வந்து எங்களுக்கு மறுபடியும் இந்த தாளடி பயிரெல்லாம் இன்னும் கிளம்பாது எங்களுக்கு. மீண்டும் டிராக்டர் அடிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் செலவு செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட பணம் கிடையாது. தமிழ்நாடு அரசு வந்து வேளாண் துறை உத்தரவிட்டு இது துரிதமான நடவடிக்கை எடுத்தாதான் எங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இல்லைன்னா நாங்கெல்லாம் என்ன பண்ணுறோம், தற்கொலை தான் பண்ணிக்கணும்.
பேரு.
பேர் ஜே பாலமுருகன், கோவில் கண்ணாப்பூர்.